அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் மற்றுமொரு காணொளியில் இன்றைய தினம் 2022ஆம் ஆண்டு சட்டக்கல்லூரி பொதறிவு பகுதியின் அல்லது பொதறிவு பேப்பரின் மிகுதி பகுதியை பார்வையிடுவதற்காக உங்களை சந்தித்திருக்கிறேன். அந்த வகையில் நாங்கள் கடந்த காணொளியிலே அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பாக ஒரு மேலோட்டமான கலந்துரையாடலை செய்திருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினமும் இந்த காணொளி தொடர இருக்கின்றது. அந்த வகையிலே இலங்கையின் அரசியலமைப்புகளில் 1972ஆம் ஆண்டு இலங்கை சுதந்திரம் அடைந்த பிறகு முதலாவது அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது. அந்த அரசியலமைப்புக்கு அமைய இலங்கை குடியரசு நாடாக பிரகடனப்படுத்தப்பட்டது. இது மே 22ஆம் தேதி 1972ஆம் ஆண்டு இலங்கை ஒரு குடியரசு நாடாக பிரகடனப்படுத்தப்பட்டது. அதன் மூலம் பிரித்தானிய காலனித்துவ ஆட்சியிலிருந்து இலங்கை விடுபட்டிருந்தது. அந்த காலப்பகுதியில் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா தலைமையிலான ஐக்கிய முன்னணி அரசாங்கம் இந்த யாப்பினை கொண்டு வந்தது. இந்த யாப்புக்கு அமைவாக இதற்கு முன்னர் சிலோன் என அழைக்கப்பட்டிருந்த இலங்கையை 1972ஆம் ஆண்டு மே மாதம் 22ஆம் தேதி குடியரசு என மாற்றப்பட்ட பின்னர் இலங்கை குடியரசு என்ற பெயர் கொண்டு அழைக்கப்பட்டது. இலங்கை குடியரசு என்ற பெயரின் மூலம் அழைக்கப்பட்டிருந்தது. இதன் பின்னர் பாராளுமன்றம் தேசிய அரசு பேரவை பிரதிநிதிகள் சபை என பெயர் மாற்றப்பட்டிருந்தது. இதற்கு முன்னர் பாராளுமன்றம் அழைக்கப்பட்டது, பாராளுமன்றம் என அழைக்கப்பட்டது. தற்போது இந்த குடியரசு பிரகடனத்தின் பின்னர் தேசிய அரசு பேரவை என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருந்தது. இங்கு 1972ஆம் ஆண்டு அரசியலமைப்புக்கு அமைவாக நிர்வாக தலைவராக ஜனாதிபதி ஒருவர் நியமிக்கப்பட்டார். இவர் ஒரு பேரளவிலான ஜனாதிபதியாக காணப்பட்டார். முதலாவதாக நியமிக்கப்பட்ட குடியரசு ஜனாதிபதியாக வில்லியம் கோபல்லாவ நியமிக்கப்பட்டிருந்தார். தேசிய அரசு பேரவையின், அதாவது பாராளுமன்றத்தின் பதவிக்காலம் 6 ஆண்டுகளாக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. அரச கரவு மொழியாக சிங்கள மொழி காணப்பட்டது. இந்த அரசியலமைப்புக்கு அமைவாக அரசு கரவு மொழியாக அரசியலமைப்பு ரீதியாக சிங்கள மொழி அங்கீகரிக்கப்பட்டது. இதில் தமிழ் மொழி தொடர்பாக எந்த விதமான கரிசனையும் கருத்தில் கொள்ளப்படவில்லை. இந்த அரசியலமைப்புக்கு அமைவாக முதல் முதலாக குடிமக்களுக்கான அடிப்படை உரிமைகள் இந்த அரசியலமைப்பிலேயே சேர்க்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் இலங்கையின் மனிதனின் அடிப்படை உரிமைகள் தொடர்பாக 1972ஆம் ஆண்டு அரசியலமைப்பு முதன் முதலாக தனது அரசியலமைப்புக்குள் உள்வாங்கி இருந்தது. இவை 1972ஆம் ஆண்டு இலங்கையின் முதலாவது அரசியலமைப்பில் காணப்பட்ட சில முக்கிய விடயங்கள். அதன் பின்னர் 1978ஆம் ஆண்டு இரண்டாவது குடியரசு யாப்பு உருவாக்கப்பட்டது. இலங்கையின் இரண்டாவது அரசியலமைப்பாக 1972ஆம் ஆண்டு அரசியலமைப்பு காணப்படுகின்றது. இந்த அரசியலமைப்பிலே 21 திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. கடந்த வகுப்பிலே கூறியிருந்தேன். அந்த திருத்தங்கள் தொடர்பாக சில விடயங்களை அடுத்த காணொலியிலே கதைப்போம் என்று சொல்லி கடந்த காணொலியில் பதிவிட்டிருந்தேன். அந்த வகையில் 1978ஆம் ஆண்டு இலங்கை அரசியல் யாப்பின் முதலாவது சீர்திருத்தமானது தேர்தல் தொகுதிகளில் ஏற்படும் வெற்றிடங்களை நிரப்புவதற்கான சீர்திருத்தமாக இருந்தது. இலங்கையில தேர்தல் தொகுதி முறையிலான தேர்தல் முறை அல்லது தொகுதி அடிப்படையிலான தேர்தல் முறை வந்து சோல்பரி யாப்பின்கள் கொண்டு வரப்பட்டது. அதன் பின்னர் இந்த தேர்தல் விகிதாசார முறையாக 1978ஆம் ஆண்டு அரசியலமைப்புக்காக மாற்றப்பட்டது. தற்போது ஒரு உறுப்பினர், பாராளுமன்றத்தில் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர் ஒருவர் இறக்கின்ற சந்தர்ப்பத்தில் சோல்பரி யாப்பின் கீழ் சிறிய தேர்தல் ஒன்று நடத்த வேண்டிய தேவைப்பாடு இருந்தது. அதனை திருத்துவதுதான் 1978ஆம் ஆண்டு இரண்டாவது அரசியல் யாப்பின் முதலாவது திருத்தமாக கருதப்பட்டது. அந்த திருத்தத்துக்கு அமைவாக தேர்தல் ஒன்று நடத்தாமல் அந்த தொகுதியில் அல்லது அந்த பகுதியில் இரண்டாவது நிலையை பெற்றவர் அந்த வெற்றிடத்துக்கு நியமிக்கப்படுவார் என்று சொல்லி 1978ஆம் ஆண்டு அரசியல் யாப்பு முதலாவது திருத்தம் வந்து காணப்பட்டது. இதன் முன்னர் இரண்டாவது திருத்தமானது இது வந்து ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு கட்சி மாற்றம் அடைகிறது. அந்த சந்தர்ப்பத்திலே அவர் பாராளுமன்ற உறுப்புரிமை அல்லது பதவி நிலையை இழக்க வேண்டிய ஒரு சூழல் வந்து 1972ஆம் ஆண்டு அரசியலமைப்பின்கீழ் காணப்பட்டது. செயற்பாடு வந்து 1978ஆம் ஆண்டு இரண்டாவது அரசியலமைப்பில் இரண்டாவது திருத்தத்தின் மூலம் வந்து அது உச்ச நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்தப்பட்டிருந்தது. நேரடியாக ஒருவர் கட்சியிலிருந்து மாறும்போது அல்லது கட்சியிலிருந்து விலகும் போது அவருடைய பாராளுமன்றம் உறுப்பினர் பதவி தக்க வைக்கப்படும் சொல்லியும் அது தொடர்பான இறுதி தீர்மானத்தை வந்து உச்ச நீதிமன்றம் வந்து எடுக்கும் என்று சொல்லியும் அந்த இரண்டாவது திருத்தத்திலே காணப்பட்டது. இதன் மூலமாக பதவி இழக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினருக்கான சிறு தேர்தல் முறையும் வந்து இந்த முதலாவது திருத்தத்தினூடாக விலக்களிக்கப்பட்டிருந்தது. இரண்டாவது திருத்தம் வந்து இந்த பாராளுமன்ற உறுப்பினர் வந்து பதவி விலத்தல் தொடர்பாக உச்ச நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்தப்பட்டிருந்தது. மூன்றாவது திருத்தம் வந்து ஜனாதிபதி வந்து தனது பதவி காலத்தின் 4 ஆண்டுகள் நிறைவில் தேர்தல் ஒன்று நடத்த முடியும் என்று சொல்லி 1982ஆம் ஆண்டு இந்த மூன்றாவது திருத்தம் வந்து முன்வைக்கப்பட்டது. அடுத்ததாக வந்து நாலாவது திருத்தம் வந்து இலங்கையில வந்து 1982ஆம் ஆண்டு இந்த நாலாவது திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. அது சர்வஜன வாக்கெடுப்பு முறை ஒன்று அந்த காலப்பகுதியில் நடத்தப்பட்டதாக இருந்தது. அதனூடாக பாராளுமன்றத்தின் ஆயுட்காலம் மேலும் 6 வருடங்களுக்கு நீடிக்கப்பட்டிருந்தது. ஆறாவது திருத்தமாக வந்து இலங்கையின் அந்த தனிநாட்டு கோரிக்கையை முன்வைப்பவர்கள் என்ற குடியுரிமை வந்து ரத்து செய்யப்படுறன்னு சொல்லி ஆறாவது திருத்தம் வந்து காணப்பட்டிருந்தது. அதன் பின்னர் 13வது திருத்தம் மாகாண சபை முறையை அறிமுகப்படுத்தியது. 14வது திருத்தம் வந்து தற்போது இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் 225, அந்த 225ஆக அதிகரிக்கப்பட்ட திருத்தம் வந்து 14வது திருத்தம் 1988ஆம் ஆண்டு அது முன்வைக்கப்பட்டிருந்தது. 16வது திருத்தத்தை பொறுத்தவரையில் சிங்களம் மற்றும் தமிழ் இரண்டு நிர்வாக மொழிகளாக உறுதிப்படுத்தப்பட்டது வந்து இந்த 16வது திருத்தத்தினூடாக உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. 17வது திருத்தம் 2001ஆம் ஆண்டுல ஜனாதிபதியின் அதிகாரங்கள் குறைத்து அரசியலமைப்பு சபை ஒன்று மீண்டும் நிறுவப்பட்ட காலப்பகுதியாக இந்த 17வது திருத்தம் காணப்படுகிறது. 18வது திருத்தத்தை பொறுத்தவரையில் ஜனாதிபதியின் அதிகாரங்கள் வந்து மீள அதிகரிக்கப்பட்டது. ஜனாதிபதி வந்து எத்தனை தடவையும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட முடியும் என்ற ஒரு முறைமை வந்து இந்த 18வது திருத்தத்தினூடாக கொண்டு வரப்பட்டது. இதனை விட ஐந்தாவது திருத்தம் வந்து 1983ஆம் ஆண்டு பாராளுமன்ற உறுப்பினர் வெற்றிடம் பதவி ஒன்று வெற்றிடமாக சந்தர்ப்பத்தில் கட்சியின் செயலாளர் வந்து அந்த பதவிக்கு அல்லது அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கான வழிவகை வந்து செய்யப்பட்டிருந்தது இந்த அஞ்சாவது திருத்தத்தின் ஊடாக. ஏழாவது திருத்தம் வந்து 1983ஆம் ஆண்டு இலங்கையில வந்து இறுதியாக உருவாக்கப்பட்ட கிளிநொச்சி மாவட்டம் உருவாக்கப்பட்டதுடன் உயர் நீதிமன்ற ஆணையாளர் தொடர்பான ஏற்பாடுகளும் அந்த ஏழாவது திருத்தத்திலே மேற்கொள்ளப்பட்டிருந்தது. கிளிநொச்சி மாவட்டம் உருவாக்கப்பட்டது ஏழாவது திருத்தத்தினூடாக உருவாக்கப்பட்டிருந்தது.
எட்டாவது திருத்தம் வந்து ஜனாதிபதி சட்டத்தரணிகளை நியமித்தல் தொடர்பான திருத்தமாக எட்டாவது திருத்தம் காணப்பட்டிருந்தது. ஒன்பதாவது திருத்தம் வந்து 1984ஆம் ஆண்டு அரசு அலுவலர்கள் தேர்தலில் போட்டியிடுவதற்குரிய தகமைகள் தொடர்பாக இந்த ஒன்பதாவது திருத்தம் முன்வைக்கப்பட்டிருந்தது. 10வது திருத்தம் வந்து 1986ஆம் ஆண்டு பொது பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பிரகடனங்களை பிரகடனம் செய்வதற்கு 2/3 பெரும்பான்மை தேவை அப்படின்னு சொல்லி இந்த 10வது திருத்தத்தினூடாக முன்வைக்கப்பட்டிருந்தது. 11வது திருத்தத்தினூடாக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் நீதிபதிகளின் எண்ணிக்கை வந்து திருத்தி அமைக்கப்பட்டிருந்தது. 12வது திருத்தம் வந்து மாகாண சபைகளின் உருவாக்கம் தொடர்பானது. ஆனால் அது சட்டமாக்கப்படவில்லை. அப்ப இலங்கையில இந்த 1978ஆம் ஆண்டு அரசியலமைப்பு திருத்தத்துல சட்டமாக்கப்படாத திருத்தமாக இந்த 12வது திருத்தம் வந்து காணப்படுகின்றது. 13வது திருத்தம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாகாண சபை முறைமைகள் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. 14வது திருத்தத்தினூடாக ஜனாதிபதியின் விலக்களிப்பு நீடிப்பு, ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை 225ஆக அதிகரிக்கப்பட்டிருந்தது 14வது திருத்தத்தினூடாக. 15வது திருத்தம் வந்து வீதாசார தேர்தல் முறை என்ற கட்டுப்பாடுகள் வந்து நீக்கப்பட்டிருந்தது. 15வது திருத்தத்தினூடாக வீதாசார தேர்தல் முறைமையின் கட்டுப்பாடுகள் வந்து நீக்கப்பட்டிருந்தது. 16 திருத்தம் ஏற்கனவே கூறியது மாதிரி சிங்களம் தமிழ் இரண்டுமே நிர்வாக சட்டவாக்க மொழிகளாக மாற்றப்பட்டிருந்தது 16வது திருத்தத்தினூடாக. 17வது திருத்தங்கள் வந்து அரசியலமைப்பு சபையுடன் கூடியதாக இந்த ஜனாதிபதி சுயாதீன ஆணை குழுக்கள், அதாவது அரசியலமைப்பு சபையினூடாக சுயாதீன ஆணை குழுக்கள் வந்து உருவாக்கப்பட்டதாகவும் இந்த 17வது திருத்தம் வந்து காணப்படுகின்றது. தொடர்ந்து 19வது திருத்தம் 2015ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. ஜனாதிபதியின் அதிகாரங்களை குறைத்தல் தொடர்பாக இந்த 19வது திருத்தம் காணப்பட்டது. 18வது திருத்தத்தின் பிரதான அம்சங்கள் நீக்கப்பட்டதோட ஜனாதிபதியின் அதிகாரங்கள் வந்து இந்த 19வது திருத்தத்தினூடாக கணிசமான அளவு குறைக்கப்பட்டிருந்தது. ஜனாதிபதி வந்து 2 தடவைக்கு மேல் தேர்தலில் போட்டியிட முடியாதுன்னு சொல்லி 19வது திருத்தத்தில் மீண்டும் வந்து நிறுவப்பட்டிருந்தது. ஜனாதிபதியின் பதவி காலம் 6 ஆண்டுகளில் இருந்து 5 ஆண்டுகளாக இந்த 19வது திருத்தத்தினூடாக குறைக்கப்பட்டிருந்தது. அரசியலமைப்பு சபையை வந்து மீள நிறுவுவதற்கான ஏற்பாடுகளும் வந்து ஏற்கனவே 17வது திருத்தத்தில் நிறுவப்பட்ட சுயாதீன ஆணைக்குழுக்களை இந்த அரசியலமைப்பு சபை ஊடாக மீண்டும் வந்து நிறுவுவதற்கான ஏற்பாடுகள் 19வது திருத்தத்தினூடாக கொண்டு வரப்பட்டிருந்தது. தொடர்ந்து 20வது திருத்தம், இது வந்து 2020ஆம் ஆண்டு மீண்டும் ஜனாதிபதியின் அல்லது நிறைவேற்று அதிகாரத்தை வந்து பலப்படுத்துறதுக்காக 19வது திருத்தத்தில் குறைக்கப்பட்ட சில அதிகாரங்கள் மீண்டும் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டிருந்தது.
இதில் வந்து சுயாதீன ஆணைக்குழுக்கள் மீது ஜனாதிபதியின் கட்டுப்பாடுகள் அதிகரித்து காணப்பட்டது. 21வது திருத்தத்தை பொறுத்தவரையில இது 20வது திருத்தத்தின் மூலம் வழங்கப்பட்ட சில அதிகாரங்கள் மீள குறைக்கப்பட்டது. அது மாதிரி 19வது திருத்தத்தில் கொண்டு வரப்பட்ட சில ஏற்பாடுகள் மீண்டும் கொண்டு வரப்பட்டது. இதில் அரசியலமைப்பு சபை சுயாதீன ஆணைக்குழுக்களின் நியமனங்களுக்கான அரசியலமைப்பு சபை முறைமை மீண்டும் ஓரளவுக்கு கொண்டு வரப்பட்டு தற்போது அது நடைமுறையில் இருக்கிறதாக இருக்கு. அப்போ 1978ஆம் ஆண்டு இரண்டாவது இலங்கையின் அரசியல் யாப்பில் 21வது திருத்தங்கள் வரையும் அல்லது 21 திருத்தங்கள் வரையும் இதுவரை காலமும் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இது வந்து இந்த திருத்தங்கள் தொடர்பான தகவல்கள். தொடர்ந்து நாங்கள் அடுத்த பகுதிகளை பார்க்கலாம். இன்னொரு சந்தர்ப்பத்தில் இந்த அரசியலமைப்பு தொடர்பான விடயங்களை நாங்கள் மீண்டும் கலந்துரையாடுவோம். இலங்கையின் அரசியலமைப்போட இன்னும் சில விடயங்களை நாங்கள் உலகளவில் அரசியலமைப்போட கதைத்து இந்த அரசியலமைப்பு தொடர்பான விடயத்தை இந்த காணொலியில நாங்கள் நிறைவு செய்யலாம். உலகின் நீண்ட அரசியல் யாப்பாக இந்திய அரசியலமைப்பு காணப்படுகின்றது. இது 1,45,000 வார்த்தைகளை கொண்டதாக இந்த இந்திய அரசியலமைப்பு காணப்படுகிறது. இது உலகிலே நீண்ட அரசியல் யாப்பாக அல்லது அரசியலமைப்பு சட்டமாக இந்திய அரசியல் அமைப்பு காணப்படுகின்றது. இது வந்து 448க்கு மேற்பட்ட சரத்துக்களை கொண்டிருக்கின்றது. மொத்தமாக வந்து 106 திருத்தங்கள் இந்த அரசியலமைப்பில் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இது வந்து நடைமுறைக்கு வந்து 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ல இருந்து இந்த உலகின் நீண்ட அரசியல் யாப்பு வந்து நடைமுறைக்கு வந்தது 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ல இருந்து. உலகில மிகச்சிறிய அரசியல் அமைப்பு அல்லது வார்த்தைகள் குறைவான அரசியலமைப்பு சட்டமாக அமெரிக்க அரசியலமைப்பு சட்டம் காணப்படுகிறது. இது வந்து செல்வாக்கு மிக்க நாடுகள்ல அல்லது வளர்ச்சியடைந்த நாடுகள்ல மிகச்சிறிய அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டிருக்கிறது வந்து அமெரிக்காவின் அரசியலமைப்பு சட்டமாக காணப்படுகின்றது. இது வந்து 4400 வார்த்தைகளை மட்டும் அச்சிடப்பட்ட வடிவில இந்த யாப்பு வந்து கொண்டிருக்கின்றது. இதனை விட வந்து வேறு சிறிய நாடுகள்லையும் சில அரசியலமைப்பு யாப்புகள் காணப்படுகின்றது. இதுல அமெரிக்காவின் அரசியலமைப்பு வந்து நீண்ட காலம் பழமையானதும் அதே போல சுருக்கமான யாப்பாக கருதப்பட்டாலும் சில நாடுகள் இதனை விட குறைந்த வார்த்தைகளை கொண்ட அரசியலமைப்பையும் கொண்டிருக்கின்றது. அது மிகச்சிறிய நாடுகள் என்ற அடிப்படையில் அதில் வந்து மொனாக்கோ அரசியலமைப்பு 3800 வார்த்தைகளை மட்டும் கொண்டிருந்தது. இது ஒரு சுதந்திரமான நாடாக இருந்தாலும் அளவில் வந்து மிகச்சிறிய அளவாக காணப்படுது. அதே மாதிரி துவாலு அரசியல் அமைப்பு இது 3600 வார்த்தைகளை கொண்டதாக இருக்கு. இது மிகவும் ஒரு சிறிய தீவு நாடாக காணப்படுகின்றது. ஆகவே உலகில மிகப்பெரிய மற்றும் செல்வாக்குமிக்க நாடுகள்ல மிகச் சுருக்கமான யாப்பு வந்து அமெரிக்காவின் அரசியல் யாப்பாக காணப்படுகின்றது. இது 1987ஆம் ஆண்டு வரையப்பட்ட, மன்னிக்கவும், இல்லை 1787ஆம் ஆண்டு அமெரிக்காவின் அரசியலமைப்பு யாப்பு வரையப்பட்டு 1788 வந்து அங்கீகரிக்கப்பட்டு 1789 நடைமுறைக்கு வந்தது. இது வந்து ஒரு எழுதப்பட்ட அரசியலமைப்பு யாப்பாக இருக்கும். நீண்ட கால வரலாறு அல்லது 2 நூற்றாண்டுகளுக்கு மேலாக இந்த அரசியலமைப்பு காணப்படுகிறது. மீண்டும் அதில் அமெரிக்க அரசியல் யாப்பை பொறுத்தவரையில் 1784ஆம் ஆண்டு வரையப்பட்டது, 1788 அங்கீகரிக்கப்பட்டது, 1789 நடைமுறைக்கு வந்தது. அப்ப இது 2 நூற்றாண்டுகளுக்கு மேலாக உலகளவில் காணப்படுகின்ற ஒரு பழமையான அரசியல் யாப்பாக அமெரிக்க அரசியல் யாப்பு காணப்படுகின்றது. இதனை விட ஐரோப்பாவில் இருக்கிற ஒரு சிறிய நாடும் வந்து 1600ஆம் ஆண்டிலிருந்து நடைமுறையில் உள்ள அரசியல் அமைப்பு அல்லது சட்ட ஆவணங்களை இருக்குன்னு சொல்லி சொல்லப்பட்டாலும் அது வந்து உறுதிப்படுத்தப்படாத அல்லது சிலருடைய வாதங்களாக மட்டும் முன்வைக்கப்படுது. சான் மரினோ என்ற நாட்டில் வந்து இந்த 1600ஆம் ஆண்டிலிருந்து நடைமுறையில் இருக்கிற அரசியலமைப்பு ஆவணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து சொல்லப்படுகின்றது. ஆனால் அது சிலருடைய வாதம் மட்டுமே, அது உத்தியோகபூர்வமாக நிரூபிக்கப்படாததாக காணப்படுகின்றது. இதனை விட வந்து உலகளவில் எழுதப்படாம ஒரு அரசியல் யாப்பை ஒரு நாடு பின்பற்றி வருகின்றது, அது பிரித்தானியா. பிரித்தானியாவின் அரசியல் அமைப்பு சட்டம் அல்ல அரசியல் யாப்பு வந்து எழுதப்படாத அரசியல் யாப்பு அப்படின்னு சொல்றான். ஏற்கனவே அமெரிக்கா பற்றி சொன்னால் அது எழுதப்பட்ட சாசனம் அல்லது எழுதப்பட்ட அரசியல் யாப்பு. இது வந்து எழுதப்படாத ஒரு அரசியல் அமைப்பாக பிரித்தானியாவின் அரசியலமைப்பு காணப்படுகின்றது. 1215ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட மகா சாசனம் போன்ற ஆவணங்கள்ல இருந்து இந்த அரசியல் யாப்பு வந்து தொடர்ச்சியாக எழுதப்படாமலே பின்பற்றப்பட்டு வருகின்றது. உலகில இறுதியாக அரசியல் அமைப்பை ஏற்றுக்கொண்ட நாடாக வந்து நேபாளம் காணப்படுகின்றது. நேபாளம் நாடுதான் உலகில இறுதியாக அரசியல் அமைப்பை ஏற்றுக்கொண்ட நாடாக விளங்குகின்றது. அரசியலமைப்பு நேபாளத்தின் அரசியலமைப்பு என்று சொல்லி இந்த பெயர் அழைக்கப்படுகின்றது. 2015ஆம் ஆண்டு இறுதியாக உலகளவில் இந்த அரசியல் யாப்பை ஏற்றுக்கொண்ட நாடாக 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி வந்து உத்தியோகபூர்வமாக நடைமுறைக்கு வந்த நாடாக நேபாளம் நாடு காணப்படுகின்றது.
இது வந்து கூட்டாட்சி குடியரசு யாப்பாக அல்லது குடியரசு என்ற பெயரில் இந்த நேபாள நாடு மாற்றப்பட்டிருந்தது. இதனூடாக வந்து மாகாண பிரிவுகள், அடிப்படை உரிமைகள் போன்ற விடயங்கள் இந்த அரசியல் யாப்பில் உள்ளடக்கப்பட்டு நேபாளம் ஒரு அரசியல் யாப்பு, அதாவது மன்னர் ஆட்சியிலிருந்து ஒரு அரசியல் ரீதியான மாற்றத்துக்குள்ள இந்த அரசியல் யாப்பை ஏற்றுக்கொண்டதனூடாக 2015ஆம் ஆண்டு நேபாளம் மாறிக்கொண்டது. நேபாளத்துக்கு பிறகு சிறிய சில நாடுகள் வந்து இந்த அரசியலமைப்பு யாப்புகளை ஏற்றிருந்த கியூபா வந்து 2019ஆம் ஆண்டுலையும், சிலி என்ற நாடு வந்தும் இந்த அரசியலமைப்பு யாப்பை உருவாக்குறதுக்கான முயற்சியை மேற்கொண்டு வந்த போதும் அது இன்னும் அங்கீகரிக்கப்படலை அல்லது உத்தியோகபூர்வமாக அனுமதிக்கப்படலை அல்ல நிராகரிக்கப்பட்டிருக்கன்னு சொல்ல முடியும். பெரிய நாடுகளில் அல்ல ஜனநாயக ரீதியாக இயங்கும் நாடுகளில் இறுதியாக புதிய யாப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாடாக இந்த நேபாள நாடு வந்து 2015ஆம் ஆண்டு கருதப்படுகின்றது. கியூபா பொறுத்தமல்ல ஜனநாயகம் என்பது அங்கே ஜனநாயகம் என்பது முழுமையானது இல்லை, முழுமையாக காணப்படாத போதும் அந்த அரசியலமைப்பு ஒன்றை 2019ஆம் ஆண்டிலிருந்து நடைமுறைக்கு கொண்டு வருது. அதே போல வந்து உலகில சமாதான யாப்பு அல்லது சமாதான அரசியல் யாப்பு என்பது வந்து ஜப்பான் நாட்டின் அரசியல் யாப்பு வந்து உலகின் சமாதான அரசியல் யாப்பு என அழைக்கப்படுகின்றது. 1947ஆம் ஆண்டு இரண்டாவது உலகப் போரின் பின்னர் இந்த யாப்பு உருவாக்கப்பட்டு தற்போதும் அது நடைமுறைப்படுத்தப்படுகிறது. உலகின் சமாதான அரசியல் யாப்பு ஜப்பான் நாட்டில் காணப்படுறதாக இருக்கு. இவ்வளவும் வந்து இந்த உலகளவில் அரசியல் யாப்பு தொடர்பாக சில முக்கியமான விடயங்கள் பகிரப்பட்டுள்ளது. தொடர்ந்து நாங்கள் அடுத்த கேள்வி, இந்த பேப்பரில் அடுத்த கேள்வி என்னன்னா, இந்த பேப்பரை வந்து நீண்ட நாட்களாக அல்லது பல வீடியோக்களில் தொடர்ச்சியாக கலந்துரையாடி கொண்டிருக்கிறோம். நேரடியாக நான் இதில் விடிய சொல்லலாம். அதுக்கான காரணம் என்னென்னா, நேரடியாக விடிய சொல்லாமல் அது தொடர்பாக சில விடயங்களை ஆழமாக பகிர்ந்து கொள்றதால இந்த பேப்பர் வந்து தொடர்ச்சியாக பல காணொளிகளில் கலந்துரையாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது தொடர்பாக இந்த கலந்துரையாடல் வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குமாக இருந்தால் நீங்கள் உங்களோட கருத்து பகுதியில் அல்லது கொமெண்ட்ஸ் ஆக வந்து பதிவிட முடியும். இல்லை இது நீண்ட தூரம் இழுத்து கொண்டு போகுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதையும் வந்து பகிர்ந்து கொள்ள முடியும். அதுக்கேற்ற வகையில் மாற்றங்களை செய்ய முடியும். தொடர்ந்து நாங்கள் அடுத்து கேள்வியை பார்ப்போம். தொடர்ந்து இன்னொரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் இந்த அரசியல் யாப்பை பற்றி கதைக்கிற சந்தர்ப்பங்கள் இன்னும் விரிவான சில விடயங்கள் இருக்கின்றது. அது தொடர்பாக நாங்கள் இலங்கை இந்த அரசியல் யாப்பு தொடர்பாக தொடர்ந்து கலந்துரையாடுவோம். இந்த காணொலியில் நாங்கள் இந்த அரசியல் யாப்பு தொடர்பான விடயத்தை நிறைவு செய்து கொண்டு அடுத்த கேள்விக்கு போவோம். அடுத்த கேள்வி, இந்தியாவின் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தொடர்பான கீழ்வரும் கூற்றுகளில் தவறான கூற்று எது என்று கேட்டிருக்கிறோம். அது தொடர்பாக நாங்கள் இந்தியா அந்த குடியரசுத் தலைவர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம்.
இந்தியாவின் ஜனாதிபதி வந்து திரௌபதி முர்மு 1958ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 20ஆம் தேதி ஒடிசாவின் மயூர்பஞ்ச் மாவட்டத்தில் உள்ள உப்பர் பேடா என்ற கிராமத்தில் வந்து பிறந்தவர். இவர் ஒரு பழங்குடியினத்தை சேர்ந்தவர். இவர் சந்தால் பழங்குடியின சமூகத்தை சேர்ந்ததாக காணப்படுகின்றார். அதேபோல வந்து இவரது தந்தை வந்து ஒரு கிராம சபை அல்லது கிராம பஞ்சாயத்தின் பாரம்பரிய தலைவராக பணியாற்றி வந்தவர்கள். இவர் வந்து 1979 முதல் 83ஆம் ஆண்டு வரை ஒடிசா அரசின் நீர்ப்பாசனம் மற்றும் மின்சாரத்துறையில ஆரம்ப நிலையில பணியாற்றிய பின்னர் பிறகு 1994ஆம் ஆண்டிலிருந்து 97ஆம் ஆண்டு வரை ஒரு ஆசிரியராக வந்து பணியாற்றி இருந்தார். அப்ப இதில் சொல்லப்பட்ட கூற்றுக்களில் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் 15வது குடியரசுத் தலைவர், அந்த கூற்று சரி, தவறான கூற்று தான் அங்கிட்ட கேட்டிருந்தது. அடுத்த பழங்குடி சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற முதலாவது குடியரசுத் தலைவர், அதுவும் சரி. கிழக்கு ஒரிசா மாநிலத்தை சேர்ந்த ஒரு ஆசிரியர்னு சொல்லப்பட்டிருக்கு, அதுவும் சரி. இந்தியாவின் முதற் பெண்மணி, அந்த இதில் தரப்பட்ட கூட்டில் இந்தியாவின் முதற் பெண்மணி தான் அது தவறான கூட்டாக கருதப்படுறதா இருக்கு. அதுக்கான காரணம் இருக்குது. அதுக்கு முன்னர் இவர் தொடர்பான மேலதிகமான விடயங்களை நாங்கள் சொல்லிக்கொண்டு இதில் வந்து இவர் ஒடிசா சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அமைச்சராக வந்து 2000 தொடக்கம் 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியில் செயற்பட்டிருந்தவர். அதேபோல வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஆளுநராகவும் செயற்பட்டவர். இந்தியாவின் குடியரசுத் தலைவராக 2022ஆம் ஆண்டிலிருந்து 15வது குடியரசுத் தலைவராக பணியாற்றியிருந்தார். இது வந்து இவர் ஒரு விதவை பெண்ணாக காணப்படுறதால இவரை நாங்கள் முதல் பெண்மணி என்று சொல்லி இந்தியாவில் சொல்றது இல்லையா. அப்ப இதுல முதல் இவர் வந்து ஒரு விதவையாக இல்லை என்று சொன்னால் இதுவரை நாங்கள் முதற் பெண்மணி என்று சொல்ல முடியும். அதேபோல வந்து இரண்டாவதாக இலங்கையில் இந்தியாவில் தெரிவு செய்யப்பட்டிருந்த பெண் ஜனாதிபதியாகவும் வந்து இவர் காணப்படுகின்றார். முதலாவது பெண் ஜனாதிபதியாக பிரதீபா பட்டீல் வந்து தெரிவு செய்யப்பட்டிருந்தார்.